Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க போகிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டலில் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து லாக்டவுன் சமயத்தில் மளிகை கடை அடைச்சிட்டு ஹோட்டல் நடத்தணும் அப்படிங்கிறது. அதோட ரெசிபிஸ் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துட்டேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறது, சாம்பார் வைக்கிறது, பிரியாணி பண்ணுறது, புரோட்டா பண்ணுறது, அப்புறம் புரோட்டா சால்னா வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டு குடல் கிரேவி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 100 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், கடல் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்காங்க. அப்புறம் பிரியாணியில் ஒரு 2 பீஸு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஸ்பைசஸ்லாம் போட்டு அப்படி லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டும் சேர்த்து ஒரு 150 கிராம் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த ஆயிலில் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இப்போ நம்ம ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு, ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகி முடித்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி ஒரு 20 கிராம், பூண்டு ஒரு 20 கிராம், ஓகேங்களா, ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போக தட்டியும் இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுத்து நம்ம வந்து மல்லி புதினா சேர்க்க போகிறோம். ஒரு கையளவு போதும், ரெண்டுமே சேர்ந்தாலும் ஒரு கையளவு இருக்க மாதிரி மல்லி புதினா சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற தட்டி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம மல்லி புதினா நல்லா ஃப்ரை பண்ணி முடிச்ச உடனே நம்ம வந்து தக்காளி பழம் சேர்க்கலாம். தக்காளி பழம் வந்து ஒரு 150 கிராம் 150 கிராம் தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே அது கூட சேர்க்கலாம். இந்த டைமில் வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து குடல் வந்து விசில் வச்சு எடுத்துகிட்டு போகணும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியில் அடிப்பிடிக்காத அளவுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நைஸாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம வந்து குடல் சேர்க்க போகிறோம். க்ளீன் பண்ணி விசில் வச்சு எடுத்த குடல் அப்படியே சேர்க்கலாம். எப்பவும் பண்ணுறவங்க நீங்கள் எவ்வளோ விசில் வைப்பீங்க அதே மாதிரி வைங்க. புதுசாக பண்ணுறவங்க ஒரு 8லேருந்து 10 விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம். 5 நிமிஷம் ஆன பிறகு நல்லா அந்த கிரேவியெல்லாம் நல்லா சுண்டி வர டைம் வந்து வாழைக்காய் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக குடலுக்கு வந்து வாழைக்காய் சேர்த்து செய்யுங்க. வாழைக்காய் சேர்க்குறப்ப வந்து உங்களுக்கு இந்த குடலுக்குள்ள ஃப்ளேவரே இருக்காது, மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சின்ன சைஸ் வாழைக்காய் நான் 2 போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று எடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. இது வரைக்கும் வாழைக்காய் சேர்த்து பண்ணாதவங்க இனி இந்த பண்ணி பாருங்கள். ஒருவேளை ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் குடல் சாப்பிட மாட்டாங்க, இனி வந்து அவங்களும் சாப்பிடுவாங்க, உங்களுக்கும் இது பிடிக்கும், சரிங்களா. இது நீங்கள் ரைஸ் கூட வச்சு சாப்பிடணும், இட்லி கூட வச்சு சாப்பிடணும்லாம் தேவையே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்ச உடனே ஆனியன் போட்டு எல்லாரும் சும்மாவே வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து குடல் விசில் வச்சு எடுத்துகிட்டு போகணும்ல, அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி கிடச்சிருக்கும். அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக இது கூட சேர்த்து இப்போ இந்த கிரேவியை வந்து நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேருங்க, ஓகேங்களா. அடுத்து வத்தல் பொடி வந்து ஒரு 5 கிராம் வரைக்கும் சேருங்க, சரியாக இருக்கும். அடுத்து மல்லிப்பொடி வந்து ஒரு 10 கிராம் வரைக்கும் சேருங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு பரட்டு பரட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம சீரக பொடி எடுக்க போகிறோம். சீரக பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் வரை எடுத்துக்காங்க. அடுத்து பெருஞ்சீரக பொடி ஒரு டீஸ்பூன் வரை எடுக்கலாம். அடுத்து மட்டன் மசாலா சேர்க்க போகிறோம். மட்டன் மசாலா சேர்த்து பண்ணுங்கள், குடல் வந்து சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலா வந்து ஒரு 10லேருந்து 15 கிராம் வரை சேர்க்கலாம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா கிரேவி நல்லா சுண்டணும். இந்த டைம் வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து ஒரு 15 கிராம் உப்பு வந்து சரியாக இருக்கும். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தக்கன கொஞ்சம் பார்த்து உப்பு கவனமாக போட்டுங்க. தேவைன்னா பின்னாடி கூட போட்டுக்கிடலாம். இப்போ இது நல்லா கிரேவி வந்து நல்லா ட்ரையாக வரும், சரிங்களா. இந்த டைம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம குடல் வச்சு விசில் வச்சு எடுத்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். நல்லா திக்காக வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கிரேவி வந்து நல்லா வெந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயமும் தேங்காவும் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தேங்காய் வந்து நம்ம 4 விரலை சேர்த்தா எந்த சைஸ் இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன அளவு வந்து தேங்காய், இந்த ரெண்டையும் நல்லா குறுகுறன்னு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் வெங்காயம் இதோட பச்சை வாசனை போக தட்டியும் நல்லா வந்து கிரேவியை வந்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். கொஞ்சமாக நம்ம தேங்காய் வெங்காயம் எடுத்த பிளேட்டில் ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து உள்ளே வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம குடல் விசில் வச்சதில் மீத உள்ள தண்ணியை நல்லா உள்ளே சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து கிரேவி வெந்திருக்கா, ஏதாவது பச்சை வாசனை இருக்குதா, உப்பு உரப்பு எந்தளவு போதும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கிடலாம். குடலோட வேக்காடு வந்து பிரச்சனையே கிடையாது. குடல் வந்து தாராளமாக வெந்திருக்கும். வேணால் குடலும் ஒன்று எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம குடல் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேர்த்த வாழைக்காய் இல்லாமல் இந்த டைம் வந்து பாதிக்கு பாதி கரைஞ்சி இந்த குடல் கிரேவியோட சூப்பராக நல்லா ஒரு டெக்ஸ்டரை கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டில் குடல் கிரேவி செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்க, தள்ளுவண்டி கடை வச்சிருக்கீங்கனாலும் இந்த மாதிரி குடல் கிரேவி பண்ணி கொடுங்க, கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக உங்களுக்கு கஸ்டமர் ஆயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணாலும் நம்ம சேனலில் நான் எங்கள் ஹோட்டலில் ரெசிபிஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.